நாங்களும் கொடுக்கல, அவங்களும் கொடுக்கல. மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. அதிமுக ஓட்டு யாருக்கு அறுபத்தையாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. எங்களுக்கு இன்றைக்கி அது அதிகமான ஓட்டு எங்களுக்கு தான் விழுந்திருக்கு. அதை வந்து எப்படி பெரிய வெற்றின்னு அவர் சொல்கிறாருன்னு எங்களுக்கு தெரியலை. அவர் அதிமுக ஓட்டு தனக்கு விழுகும்னு நினச்சாரு, விழுகலை. அப்புறம் எப்படி அவருக்கு பெரிய வெற்றி? உண்மையான வெற்றி மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்களுடைய மூன்றாண்டு ஆட்சியினுடைய சாதனைகளுக்கு நாற்பதுக்கு நாற்பது எப்படி வெற்றி பெற்றவோ அதுபோல் ஒரு பானை சொட்டுக்கு ஒரு சோறு பதம் என்பதை போல விக்கிரவாண்டி தேர்தலும் எங்களுக்கு மிகப்பெரிய எழுச்சியையும் உற்சாகத்தையும் வெற்றியையும் எங்களுக்கும் எங்கள் தலைவருக்கும் தந்திருக்கிறது.
பாஜக கூட்டணி அமைச்சனால தான் வந்து அதிமுக ஓட்டு கூட உங்களுக்கு போகலன்னு நினைக்கிறீங்களா?
அது அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் நான் ஏற்கனவே சொன்னேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுக்கு அடுத்த இடம் என்று வந்தால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஏன்னா இன்றைக்கி மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள் இந்த திராவிட இயக்கத்தை தமிழகத்திலே வேரூன்றச் செய்து அதை மிகச் சிறப்பாக வழிநடத்தக்கூடிய ஒரே தலைவர் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் தான். அதை உணர்ந்து அதிமுக தொண்டர்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க.
சார், தமிழகத்தில் கடந்த ரெண்டு மூணு நாலு நாட்களே ரெண்டு என்கவுண்டர் நடந்திருக்கு. குறிப்பாக வந்து அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நேற்று திருவேங்கடம் என்கவுண்டர் செய்யப்பட்டது.
இல்லை, முதல் ஒன்றுன்னா கேட்டுக்கோங்க, ரெண்டு என்கவுண்டர் நடந்திருக்கு. என்கவுண்டர் நடக்கலைன்னா ரவுடிகள் நடக்கலை, ஒருத்தரையும் சுட்டுக் கொள்ளலை வைக்கலைன்னு சொல்கிறீங்க. என்கவுண்டர் நடந்தால் நடந்திருக்குன்னு கேட்குறீங்க. எப் ஆக ரெண்டு பதிலும் நீங்களே தான் சொல்கிறீங்க. அவங்க தப்பிச்சு போகிற போது அவங்கள வந்து நம்ம வந்து என்ன பண்ண முடியும்? சுட்டு தான் பிடிக்க முடியும். வேறு என்ன பண்ண முடியும்? ரவுடிகள் இன்றைக்கு கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கு.
இல்லை, அது ஆம்ஸ்ட்ராங்
இல்லை, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும் அந்த திருவேங்கடம் வந்து சிறையில் இருக்கிற போது அவரை அந்த ஆயுதம் பார்த்ததா சொல்லிருக்காங்க.
யாரையோ காப்பாற்றுவதற்காக என்கவுண்டர் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆனா திமுக வந்து தலையீடு இருக்கா அப்படிங்கிற சந்தேகத்தை வந்து அண்ணாமலை கிளப்பியிருக்காரு இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு.
அதாவது எப்போவுமே எதிர்கட்சிகளுக்கு வந்து யூகமான சந்தேகங்கள், புதுமையான சந்தேகங்கள்லாம் வரும். ஆனால் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும் திருவேங்கடத்திடமிருந்து கைப்பற்றப்பட்ட வீடியோ ஆதாரங்களை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். எல்லாம் ரைட்டா பார்த்துருக்கீங்களா? எப்படி எப்படி அந்த சம்பவம் நடந்தது என்பது. அப்போ அந்த சம்பவத்தில் நேரடியாக ஈடுபட்ட குற்றவாளிகள் இப்பொழுது பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்க வந்து இன்றைக்கு அதில் வந்து தப்பித்து ஓட முயன்ற திருவேங்கடம் சுட சுடப்பட்டிருக்கிறார். அதான் அங்கே என்கவுண்டர் நடந்திருக்கு. அதை தவிர இதில் திமுகவுக்கு சோ தொடர்பு இருக்கா இல்லையான்னு எப்படி நீங்களா சொல்கிறீங்க? அவர் ஜோசியம் பார்த்துட்டு வந்து சொன்னால் சொல்லட்டும், யார்கிட்ட தொடர்பு இருக்குன்னு சொன்னாங்கன்னா அதையும் நாங்கள் விசாரிக்கிறதுக்கு எங்கள் முதலமைச்சர் தயாராக தான் இருக்கார். நிச்சயமாக எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து மாயாவதி கட்சி ஒன்றும் எங்களுக்கு எதிர்கட்சியெல்லாம் கிடையாது. எங்களுடைய எங்களுக்கு வேண்டிய கட்சி தான். ஆம்ஸ்ட்ராங் ஒன்றும் எங்களுக்கு எதிரியெல்லாம் கிடையாது. எங்களுக்கு தோழமை தான், வேண்டியவர் தான். அதனால் வந்து அந்த கொலை வழக்கை வந்து நிச்சயமாக நாங்கள் மாறுபட்ட கோணத்தில் நாங்கள் பார்க்கறது கிடையாது. உண்மை குற்றவாளிகள் எங்களுக்கு அடையாளம் தெரிந்த உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்திருக்கிறோம். இதில் ஏதாவது சதிச்செயல் இருக்கிறதா என்றால் அது புலனாய்விலே தான் தெரிய வரும். அப்பொழுது உண்மையான, அதாவது இவங்களை தவிர வேறு யார் சம்மந்தப்பட்டிருந்தால் புலனாய்வு உண்மையை கொண்டு வரும்.
சார்,
ஆனால் எங்களை பொறுத்தவரை இன்றைக்கு உண்மை குற்றவாளிகள் பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
சார், கலைஞர் பற்றி சீமானோட பாடல்கள் வந்து அவதூறா இருக்கு அப்படின்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டு வந்து.
அதாவது தலைவர் கலைஞரை பற்றி அதாவது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் எல்லா துறைகளிலும் சாதனை படைத்த ஒரே அரசியல் தலைவர் அவர்தான். எந்த துறை எடுத்தாலும் அப்படிப்பட்ட ஒரு அரசியல் தலைவர் இனிமேல் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கவே மாட்டார். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஈடு இணையற்ற ஒரு அரசியல் தலைவர். அவரை யார் இழிவுபடுத்தி பேசினாலும் அவர்கள் தங்களை இழிவுபடுத்திக் கொள்வதாக அர்த்தம்.
சார், நான் காவேரி இஷ்யூல எட்டாயிரம் கனஅடி தண்ணி தான் திறக்க முடியும் கர்நாடகா வந்து நேத்து வந்து இது அனைத்து கட்சி கூட்டம் போட்டு தீர்மானம் போட்டிருக்காங்க.
அது கர்நாடகாவினுடைய அனைத்து கட்சி கூட்டம் அவ்வளோதானே.
தமிழகத்துல
நம்ம வந்து காவிரி உபரிநீர் திட்டம் இதுகளில் வந்து நம்ம வந்து நம்மளுடைய கோரிக்கைகளை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். உச்ச நீதிமன்றத்தில் வலியுறுத்துகிறோம். அவங்க எவ்வளோ திறந்து விட சொல்கிறாங்களோ அதில் வந்து நாங்கள் நிச்சயமாக உரிய நிலை நிச்சயமாக அங்கே தீர்ப்பாயத்தில் பெறுவதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுப்போம். ஏன்னா இப்போ அங்கே நல்ல மழை பெஞ்சிருக்கு, அதனால் இனிமேல் தண்ணி தர்றதில் அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. அதை வந்து உரிய முறையில் தீர்ப்பாயத்தில் தெரிவித்து நாங்கள் பெற்றுத்தரோம்.
அண்ணாமலை நேற்றுக்கு பேசும்போது நான் மத்திய அரசு இதுல என்ன பங்கு இருக்கு, தமிழக முதல்வர் கர்நாடக முதலமைச்சர் நேரில் போய் சந்தித்து வலியுறுத்தணும், இதை விட்டுட்டு மத்திய அரசு கடிதம் எழுதினா நாங்க என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க.
அப்புறம் மத்திய அரசு தானே அங்கே தீர்ப்பாயத்தை வச்சுக்கிட்டு இருக்குது, மத்திய அரசு தானே எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட தானே இவங்க போய் கா நாங்கள் தண்ணி திறந்து விட மாட்டோம்னு சொல்கிறாங்க. அங்கே நாங்களும் போய் அவங்கள்ட்ட தானே தண்ணி திறந்து விடுங்கன்னு கேட்க வேண்டியது இருக்குது. இரண்டு மாநிலங்களுக்கு இடைப்பட்ட ஒரு பிரச்சனை வருகிற பொழுது அதில் மத்திய அரசு தான் தலையிட்டு அதில் ஒரு முடிவை காண வேண்டும். அதுக்கு ஒன்றிய அரசுக்கு தான் உரிமையை தவிர நாங்கள் ரெண்டு பேரும் போய் நேராக பேசிக்கிறது இல்லை. இது பங்காளிகள் பிரச்சனை இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் சொத்து தகராறு கிடையாது, பேசிக்கிட்டு இருக்கலாம். இதில் வந்து மத்தியஸ்தம் பண்ண வேண்டிய பொறுப்பு, அதை பெற்றுத்தர வேண்டிய பொறுப்பு, கடமை ஒன்றிய அரசுக்குத்தான் உண்டே தவிர வேறு யாருக்கு இல்லை. அதனால தான் ஒன்றிய அரசுக்கு இதில் பங்கு இருக்குது என்று சொல்லுகிறோம்.
நேற்றுக்கு அவர் அவர் முன்னூற்று பேசும்போது பஞ்சாபுக்கும் முன்னூறு மாநிலத்துக்கும் தகராறு இருக்கும்போது இந்திரா காந்தி வந்து பஞ்சாப் அரசை வந்து த்ரீ பிசிஎஸ் பயன்படுத்தி கலைச்சாங்க, அந்த மாதிரி நாங்கள் கலைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து ஒரு மூணு ரெண்டு மூணு ட்ரிப் வலியுறுத்தி வலியுறுத்தி பேசுறாங்க.
இப்போ இப்போ வந்து சார் எந்த அரசியல் சட்டத்தை நீங்கள் வந்து அவர் சொல்கிறபடியெல்லாம் திரும்பி உபயோகித்து கலைக்கலாம் முடியாது. அங்கே பார்லிமெண்ட்டில் டூ தேர்டு மெஜாரிட்டி வேணும், அவங்களுக்கு டூ தேர்டு மெஜாரிட்டியும் கிடையாது. எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சிட்டு போட்ட அங்கே வந்து தூக்கி போட்டுட்டு கொண்டு வந்தாங்கன்னா கூட அந்த தீர்மானம் செல்லாதுன்னு சு சுப்ரீம் கோர்ட்டில் நம்ம போய் வாதாடி வெற்றி பெற முடியும். எனவே இந்த அரசை கலைப்பதற்கு அவர்களால் முடியாது. இங்கே சட்ட ஒழுங்கு சரியாக இருக்கிறது. எனவே இங்கே மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். மக்களுக்கு தேவையான திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த அரசை அசைக்க எந்த சக்தியாலும் முடியாது.